ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. Summer வந்தாச்சு, மாங்காய்லாம் நிறைய வர ஆரம்பித்தாச்சு. ஊறுகாவை வித்தியாச வித்தியாசமாக போட்டு தள்ளுவோம். இந்த மாங்காய் ஊறுகாய் நிச்சயமாக வித்தியாசமாக தான் இருக்கும், நாள் பட இருக்கும். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 மாங்காய் நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிடணும், நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிடணும். தொடச்சிட்டு இதை வந்து கட் பண்ணுவோம். இதை வந்து பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கலாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது கொஞ்சம் வித்தியாசமாக போட போகிறோம். அதனால் ரொம்ப பொடியாக நறுக்க வேண்டாம். எப்போதும் மாதிரி நம்ம எப்போவுமே இந்த பொடி பொடியாக நறுக்கி நம்ம காரம் போட்டு தாளித்து கொட்டி ஊறுகாய் போடுறது வந்து நம்மளுக்கு டெம்ப்ரவரியாக தான் இருக்கும். ரெண்டாவது வந்து அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜிலே வச்சு எடுத்துலாம் பண்ணினா கூட கொஞ்ச நாள் கழித்து ஒரு பழைய வாசனை வரும். நீங்கள் எந்த மாதிரி செஞ்சீங்கனாக்கா அதெல்லாம் எதுவுமே ஆகாது, சூப்பராக நாள் பட இருக்கும். இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த ஊறுகாய்க்கு நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போது நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு. இந்த 2 மாங்காய்க்கு இவ்வளோ போதும். நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஜாஸ்தி பண்ணிக்கணும், இல்லைனா குறைச்சிக்கணும். ஒரு 15 மிளகா, 15லேருந்து 16 மிளகா போடுறேன். இது வந்து வறுத்துக்கலாம். காரம் வேணும்னா இன்னும் கூட 4 எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள் லோ ஃப்ளேமில். இது கூட 2 கொத்து கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி ஈரம் இல்லாமல் வச்சுக்கணும். அதையும் இதிலே உருவி போட்டுருங்க. அப்படியே அந்த சூட்லேயே ஒரு பரட்டு பரட்டிட்டோம்னாக்கா நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நம்ம இதை பொடி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஏன்னா கருவேப்பிலையை நம்ம தாளிக்கும் போது போடுவோம். என்ன தான் நீங்கள் ஊறுகாயிலே போட்டாலும் சரி, குழம்புலேயே போட்டாலும் சரி, நம்ம ஆட்கள் வந்து எடுத்து வச்சுடுவாங்க. அதை எடுத்து வைக்காமல் அவங்க வயிற்றுக்குள்ளே முழுசாக போகணும். அதனால் இது ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணிடலாம். நல்லாவே பொடி பண்ணலாம். இது வந்து நல்லா இந்த மாதிரி இந்த வீட்டில் பண்ணுற இந்த மிளகா பொடி வந்து ரொம்ப ஃபைன் பவுடர் ஆகாது. ஆனால் கொர கொரனும் இருக்காது, ஓரளவுக்கு பொடிஞ்சிடும். முடிஞ்ச வரைக்கும் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுடுவோம். இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப கொர கொரனும் இருக்காது, ரொம்ப ஃபைன் பவுடராகவும் ஆகாது. பட் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், வாசனையும் அபாரமாக இருக்கும். இப்போது நல்ல கடாயை ஹீட் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு 150 கிராம் இல்லைன்னா 200 கிராம் கூட விட்டுக்கலாம். இதில் வந்து மாங்காவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். பொரித்து எடுக்கிறதுனா என்னென்னா டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட் ஒரு 50% அளவுக்கு அது வந்து ஃப்ரை ஆனால் போதும். இந்த மாதிரி செஞ்சு போடும்பொழுது ஊறுகாய் செம்மையாக இருக்குங்க, நாள் பட இருக்கும், ஒரு வருஷம் கூட இருக்கும். ஏன்னா நம்ம யூஸ்வலாக ஆவக்காய் போடுவோம், மாவடு போடுவோம். இந்த மாதிரி கட் மேங்கோஸ்லாம் ரொம்ப நாள் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ஜாக்கிரதையாக பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா நம்ம வெயிலில் கூட காய வைக்கணும் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சூப்பராக இருக்கும். இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த நறுக்கி வச்சுருக்கிற மாங்காவை நம்ம 4-5 போர்ஷனாக பொரிச்சுக்கலாம். பொரித்து நம்ம அதிலே போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் வச்சு இந்த மாதிரி பொரிச்சுக்கோங்க. நம்மளுக்கு இந்த இவ்வளோ எண்ணெயும் கூட நம்மளுக்கு ஊறுகாய்க்கு தேவையில்லை. நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு மட்டும்தான் போட போகிறோம். கடைசியில் ஒரு 2லேருந்து 4 ஸ்பூன் விட்டோம்னா பாதி அளவுக்கு மேலே எண்ணெய் அதுலேயே இருக்கும். அது நம்ம அப்புறமா குழம்புக்கு தாளிச்சுக்கலாம். அந்த எண்ணெயை என்ன பண்ணுறது அப்படின்னு கவலைப்படாதீங்க. வத்த குழம்பு சாம்பார் பண்ணும்போது நீங்கள் தாளிச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேமில் நல்லா சூடான அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சதுன்னா போதும். அந்த பச்சை அந்த ரா இது போயிடும், அதில் அந்த பச்சை வாசனை இதெல்லாம் போயிடும். எல்லாம் பொரிச்சதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் பொடி, பெருங்காயப்பொடி, இந்த பொடிச்சு வச்சோம் இல்லையா அந்த பொடி, இது கூட உப்பு வந்து பார்த்து ஜாக்கிரதையாக எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட போட்டால் கூட தேவையில்லை. 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கலாம், நல்லா கலர் கொடுக்கும். கடைசியாக 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இல்லைன்னா பொடிச்ச வெல்லம் நல்லா பொடிச்சிட்டு இந்த சூட்டுலேயே போட்டு இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த பொடியெல்லாம் இந்த நம்ம பொரித்து கொட்டியிருக்கோம் இல்லையா, நம்ம that is fry பண்ணி போட்டு அந்த மாங்காலேயே இந்த சூடு இருக்கும் பொழுது எல்லாம் போட்டு நல்லா கலந்துடுங்க. நல்லா கலந்து வச்சுட்டுனா அவ்வளோதான், ஊறுகாய்க்கு பண்ண வேண்டிய வேலையெல்லாம் ரெடி ஆயாச்சு, முடிஞ்சு போச்சு. இப்போ இது கலந்த பிறகு நம்ம ஏற்கனவே பொரிச்ச எண்ணெய் இருக்கும் இல்லையா, அந்த மாங்காயில் இருக்கிற மாங்காய் பொரிச்ச எண்ணெய், அதுலேயே ஒரு 2லேருந்து 4 ஸ்பூன் ஜஸ்ட்டு மேலே அப்படி விட்டுடணும், அவ்வளோதான். மிச்சம் எண்ணெய் இருக்கும், அது வந்து நம்ம குழம்புக்கு தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா சூடு கம்ப்ளீட்டாக ஆறணும், அப்படியே வச்சுடுங்க. கொஞ்சம் நேரத்தில் ஆறிடும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுடுங்க. அப்புறம் தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு அப்படியே ஒரு ஃபியூ ஹவர்ஸ் விட்டுடுங்க. ஃபியூ ஹவர்ஸ் விட்டுட்டிங்கனாக்கா அப்புறமா பாருங்கள் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ நாள் ஊறுகாய் இருக்கோ இதே கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். எண்ணெயும் ரொம்ப வழியாமல், அப்புறம் வந்து இந்த பச்சை வாசனைலாம் வராமல், இல்லைன்னா ஒரு மாதிரி பழைய வாசனை வராமல், அப்படியே இப்போ எப்படி போட்டிருக்கீங்களோ அதே மணத்தோட ஊறுகாய் சூப்பராக இருக்கும். நீங்கள் நிறைய போட்டு வச்சுக்கலாம், பெரிய பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். வெளியிலே வச்சாலும் ஒன்றும் ஆகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வேணால் வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் ஊறுகாவை எடுக்கும் பொழுது நம்ம ஈரம் இல்லாத ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆகிடும். இதே மாதிரி ஃபார்மில் பண்ணுங்கள். நீங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.